பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வினுடைய திருப்பெயரினால் துவங்குகிறேன். என்னுடைய பழைய பெயர் பிளஸன் இஸ்ராயேல், இப்பொழுது புதிய பெயர் முகமது ரியாசுதீன். நான் கடந்த பத்து மாதங்களுக்கு முன்பதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு கிறிஸ்தவ மத போதகர். இன்றைக்கு நான் உங்களோடு கூட பேசப்போகிற தலைப்பு இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறதான இஸ்லாமியர்கள் என்ற தலைப்பிலே நான் இன்றைக்கு பேசுகிறேன். இயேசு கிறிஸ்துவை இஸ்லாமியர்கள் எப்படியாக பின்பற்றுகிறார்கள் என்று சொல்லி பார்த்தால், பொதுவாக ஒரு முஸ்லீமா இருக்கிறவங்க இயேசு கிறிஸ்துவை பின்பற்றவில்லை என்றாலோ அல்லது இயேசு கிறிஸ்துவை நபியாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலோ அவர் ஒரு முழுமையான முஸ்லீமாக வாழ முடியாது. ஒரு கிறிஸ்தவர்களுக்கும் ஒரு இஸ்லாமியருக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்துவை இறைவன் என்று சொல்லுகிறார்கள், இஸ்லாமியர்கள் இயேசு கிறிஸ்துவை இறை தூதர் என்று சொல்லுகிறார். அவ்வளவுதான் வித்தியாசம். இயேசு கிறிஸ்துவை இறை தூதர் மட்டும்தான் அப்படின்னு சொன்னோம்னா அவர்கள் முஸ்லீம். இயேசு கிறிஸ்து இறைவன் சொல்லிட்டோம்னா அவங்க கிறிஸ்தவர்களாக இருக்கிறார்கள். இப்ப இயேசு கிறிஸ்து இறை தூதரா அல்லது இறைவனா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வேத வசனங்கள், பைபிள் இருக்கிற வேத வசனங்களும் குரானும் தெளிவாக சொல்லுகிறது அவர் இறை தூதர் என்று சொல்லி. இயேசு கிறிஸ்துவும் சொல்லுகிறார், நான் இறைவனாலே அனுப்பப்பட்டவர் என்று சொல்லி, நான் தேவனாலே அனுப்பப்பட்டவர் அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவும் சொல்லி இருக்கிறார். அதனால இந்த வசனங்களின் வழியாய் நமக்கு அறிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, அவர் அனுப்பப்பட்ட ஒரு நபி, இஸ்ரவேல் மக்களுக்காக அனுப்பப்பட்ட ஒரு நபியாக இறை தூதராக இருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இயேசு கிறிஸ்துவை இஸ்லாமியர்கள் எப்படி பின்பற்றுகிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இயேசு கிறிஸ்துவனுடைய உபதேசம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கிறதுக்கு முன்பதாக இயேசு கிறிஸ்து மரணம் அடைந்தாரா இல்லையா அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஸ்டினா இருக்குது. இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் சொல்லுகிறார்கள் இயேசு கிறிஸ்து மரித்தார், சிலுவையில மரணம் அடைந்தார், மூன்று நாளைக்கு பிறகு உயிரோடு கூட எழுந்தார் என்பதுதான் கிறிஸ்தவ மதத்தினுடைய அடிப்படையான உபதேசம். எவர் ஒருவர் இயேசு கிறிஸ்துவனுடைய மரணத்தையும் உயிர்த்தெழுதலையும் நம்பவில்லையோ அவர் ஒரு கிறிஸ்தவராக இருக்க முடியாது. ஆனால் இஸ்லாம் மார்க்கம் அதற்கு எதிராக முழுமையாய் மாறுபட்ட விதமாய் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து மரணம் அடையவில்லை, அவர் உயர அல்லாஹ் வந்து உயர்த்தி கொண்டான் என்பதாக இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகிறது. உண்மையாகவே இயேசு கிறிஸ்து உயர்த்தப்பட்டாரா அல்லது இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரணம் அடைந்தார் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, வேத வசனங்களிலே புதிய ஏற்பாட்டிலே இயேசு கிறிஸ்து அவர் கடைசியாக அந்த கெத்செமனே தோட்டத்துல போய் ஜெபம் பண்றதுக்கு முன்பதாக எல்லா இடங்களிலும் என்ன சொல்றாருன்னா, அவர் எடுத்துக்கொள்ளப்படுகிற நாள் வந்த பொழுது, அவர் உயிரை எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்பதாக என்பதாகத்தான் வருகிறது. அதன் பிறகுதான் வசனங்கள் எப்படியாக மாற்றப்படுகிறதுனா, அவர் சிலுவையில் அறையப்பட்ட பிறகு, அவர் பாவிகளுடைய கையில் ஒப்பு கொடுக்கப்பட்ட பிறகு என்பதாக அந்த வசனங்கள் மாறுகிறது. இயேசு கிறிஸ்துவை அரெஸ்ட் பண்ணாங்க அப்படிங்கிற சம்பவத்துக்கு முன்பதாக இன்னைக்கு இஸ்லாமியத்துல நம்ம இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்றாங்க, அவர் நிச்சயமாகவே அல்லாவினாலே வானத்துக்கு உயர்த்தப்பட்டார் என்பதாக. அப்ப இது நடந்திருக்குதா? இதுக்கு முன்பதாக யாராவது வானத்துக்கு உயர்த்தப்பட்டிருக்கிறாங்களா அப்படின்னா, பைபிள்ல ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்துல ஏனோக்கு என்கிறதான ஒரு தேவனுடைய மனுஷன், அது இறை தூதர், வசனம் சொல்லுகிறது, ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருக்கையில் காணப்படாமற் போனான், தேவன் அவனை எடுத்துக்கொண்டார் என்பதாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த மனிதன் பூமியிலே மரணம் அடையவில்லை, இறைவன் வந்து வா உயர வானத்துக்கு எடுத்துக்கொண்டார் என்பதாக வசனம் தெளிவாக சொல்லுகிறது. அதே போல ரெண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் பதினோராவது வசனத்திலே எலியா என்கிறதான தீர்க்கதரிசியை குறித்து, ஒரு தேவனுடைய மனுஷனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் பேசிக்கொண்டு நடந்து போகையில், எலியாவும் எலிசாவும் பேசிக்கொண்டு நடந்து போறாங்க. அப்படி போய்கொண்டிருக்கும் பொழுது அக்னி ரதமும் அக்னி குதிரைகளும் அவர்கள் நடுவாக வந்து இருவரையும் பிரித்தது. எலியா சுழல் காற்றிலே பரலோகத்துக்கு ஏறி போனான் என்பதாக எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துக்கு முன்பதாக இரண்டு தேவ இறை தூதர்கள், இரண்டு தீர்க்கதரிசிகள் உயர வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். அதே போலதான் இயேசு கிறிஸ்துவும் கெத்செமனே தோட்டத்திலே உயர வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். இயேசு கிறிஸ்து சிலுவையிலே பாவிகளுடைய கையில அல்லாஹ் வந்து விடவே இல்லை என்பதுதான் உண்மையான கருத்தா இருக்கிறது. இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை எப்படி இஸ்லாமியர்கள் பின்பற்றுகிறார்கள் என்று சொன்னால், வேத வசனத்திலே இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீங்கள் என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை கைக்கொள்வீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றார். யோவான் பதினான்காம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீசர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார், நீங்கள் என்னிடத்தில் அன்பா இருந்தீங்கன்னா என்னுடைய கட்டளைகளுக்கு கை அந்த கட்டளையை கை கொண்டு நடப்பீங்க, அந்த கட்டளையின்படி நீங்கள் வழி நடப்பீங்கன்னு சொன்னாங்க. இயேசு கிறிஸ்து என்னென்ன கட்டளை, நிறைய கட்டளைகள், நிறைய உபதேசங்கள் செய்திருக்கிறார். மூன்று வேதங்களை வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு திருக்குர்ஆனை கொடுக்கறதுக்கு முன்பதாக, இறைவேதத்தை முழுமையாக்குறதுக்கு முன்பதாக மூன்று வேதங்களை கொடுத்திருந்தார். மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு தௌராத் வேதத்தை அல்லாஹ் கொடுத்தான், தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஜபூர் வேதத்தை கொடுத்தான், ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு இஞ்சில் வேதத்தை அல்லாஹ் கொடுத்திருந்தான். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு திருக்குர்ஆனை அல்லாஹ் முழுமையாக்கி கொடுத்திருந்தான். இந்த இஞ்சிலுங்கிற வேதத்துல ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுக்கப்பட்ட உபதேசங்கள்ல அதிகமா இயேசு கிறிஸ்து சொன்ன உபதேசம் மார்க் பன்னெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலிருந்து முப்பத்தி ஓராவது வசனம் வரைக்கும் மிக முக்கியமான வசனங்கள். இதுதான் கிறிஸ்தவத்துல இயேசு கிறிஸ்துனுடைய உபதேசத்துல மிக முக்கியமான வசனங்கள். இயேசு கிறிஸ்து ஒரு இடத்துல பேசும் பொழுது சொல்லுகிறார், கற்பனைகளில் எல்லாம் பிரதான கற்பனை எதுவென்றால், இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து தெளிவாக முதல் உபதேசம் செய்கிறார், இஸ்ரவேலே கேள், உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். ஏகத்துவத்தையும் இறைவன் ஒருவன் என்பதையும் இங்க தெளிவாக இயேசு கிறிஸ்து சொல்லிவிடுகிறார். அதன் பிறகு என்ன சொல்லுகிறார்னு பார்த்தோம்னா, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்பதே பிரதான கற்பனை என்பதாக சொல்லுகிறார். ஃபர்ஸ்ட் ஒரு கமாண்ட்மெண்ட், ஒரு கட்டளை என்ன அப்படின்னா, முழு ஆத்மாவோட, முழு பலத்தோட, முழு அன்போட, உள்ளத்தோட நம்ம என்ன செய்யணும்னா இறைவனிடத்துல அன்பு கூறணும் அப்படிங்கிறத சொல்றாங்க. முதல்ல இறைவன் ஒருவனுங்கிறத சொல்லிட்டாங்க. ரெண்டாவது, அந்த இறைவனிடத்துல முழு இருதயம், முழு ஆத்மா, முழு மனது, முழு பலம் அப்படின்னு சொல்லி எல்லாவற்றையும் முழுமையா நீ அந்த இறைவனிடத்துல அன்பு கூறணும் அப்படின்னு சொல்றாங்க.
மூன்றாவதாக சொல்லப்பட்டிருக்கிறது, இதற்கு ஒப்பா இருக்கிற இரண்டாவது கற்பனை, இதுக்கு ஈக்குவலா இருக்கிற ரெண்டாவது கட்டளை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. இப்போ ஒரு வணக்க வழிபாட்டையும் ஒரு மனிதனிடத்திலே அன்பு கூறுவதையும் இயேசு கிறிஸ்து இங்கு ஒரே மாதிரி தான் சொல்றார். முதல் கட்டளை என்னன்னா, நீங்க வந்து கடவுளிடத்தில் அன்பு கூற வேண்டும் அப்படின்னு சொல்றார். இரண்டாவது கட்டளை என்ன சொல்றாருன்னா, இங்க தெளிவா சொல்லப்பட்டிருக்கிறது, நீ உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூற வேண்டும். இந்த இடத்துல மனித நேயத்தையும் மற்றவர்கள் மீது அன்பு செலுத்துகிறதையும் பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இதை வந்து நம்ம இன்னைக்கு செய்யறோமா? இன்றைக்கு கிறிஸ்தவர்களா நான் கிறிஸ்தவனா இருந்த பொழுது யோசிக்கிறோம், அதை முழுமையாய் செய்தேனா அப்படின்னா கிடையாது. ஏனென்று சொன்னால் கிறிஸ்தவத்திலே இன்றைக்கு நான் இரு முதல்ல இருந்த அந்த மார்க்கத்திலே ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறது. ஒருவர் இஸ்லா கிறிஸ்டியானிட்டி ஏற்றுக்கிட்டு வந்துடலாம், கிறிஸ்டினா மாறிடலாம், ஆனாலும் அவருடைய பேருக்கு பின்னாடி அவருடைய ஜாதியும் சேர்ந்து வரும். அவர் கிறிஸ்தவராய் மாறின பிறகு கிறிஸ்தவ அப்படின்னு போட்டுட்டு பக்கத்தில் அந்த ஜாதி பேர், அதுக்கப்புறம் கிறிஸ்தவன்னு போட்டுட்டு அவர் எந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்கிறத போட்டுக்குவாங்க. அதுல எந்த மாற்றமும் வர்றது கிடையாது. இதே சர்ச்லையும் பார்த்தோம்னா ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறது. இப்போ ஒரு சர்ச்சை பார்க்கும் பொழுது ஒரு ஸ்லம் ஏரியாவில் இருந்துச்சுன்னா அந்த ஏரியாவில் இருக்கிற ஃபாஸ்ட்டை கூட யாரும் மதிக்க மாட்டாங்க. ஏன்னா இன்னொருத்தர் வந்து வேற ஒரு ஏரியாவில் சர்ச் வச்சிருப்பாரு. ஒரு பட்டியல் இனத்தை சார்ந்தவருடைய ஏரியாவில் ஒரு சர்ச் வச்சிருக்கிறாரு, அந்த பாஸ்டர் ஒரு பட்டியல் இனத்தை சார்ந்தவர் அப்படின்னா இன்னொரு கம்யூனிட்டியில் இருக்கிற பாஸ்டர் இவரை க கண்ணியப்படுத்த மாட்டார், மதிக்க மாட்டார், அவங்களுடைய வீடுகளுக்கு போக மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க. இப்படியெல்லாம் காரியங்கள் இருக்கிறது. இதை இல்லைன்னு சொல்லி யாரும் மறுக்க முடியாது, அது கண்டிப்பாக கிறிஸ்தவத்தில் இருக்கிறது. அதே போல ஜாதி பார்த்து தான் கிறிஸ்தவத்தில் திருமணங்கள் நடக்கிறது. நம்ம ஜாதிக்குள்ளேயே கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற அந்த ஜாதியும் இன்றைக்கும் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவனுடைய உபதேசத்தை எப்படி முழுமையாய் பின்பற்றுபவர்களாய் இருக்க முடியும்? இயேசு கிறிஸ்து சொன்னார், உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல நீ மற்றவரிடத்தில் அன்பு. சக மனிதனை நேசிக்க முடியவில்லை ஆனால் அவன் நிச்சயமாக ஒரு கிறிஸ்தவனாய் இருக்கவே முடியாது. அவர் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறவராய் இருக்க முடியாது. சர்ச்சுக்குள்ள ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறது. அதே போல நம்ம வாழுகிற பகுதிகளிலும் யார் பக்கத்தில் உட்காரணுங்களை கூட இன்னைக்கு இருக்குது. நம்முடைய சர்டிபிகேட்ல பின்னாடி ஜாதி பேரும் சேர்ந்து தான் வருது. இப்படியெல்லாம் சூழ்நிலைகள் நம்ம கிறிஸ்தவர்களாய் மாறின பிறகும் அதில் இருந்துட்டு தான் இருக்குது. ஆனா இஸ்லாத்துல என்ன ஆகுது அப்படின்னா, கிறிஸ்த இஸ்லாத்தை எந்த ஒரு மாற்றத்தை எந்த ஒரு மதத்தில் இருக்கிறான், அவர் எந்த ஒரு சமுதாயத்தை சார்ந்தவராக இருக்கலாம், அவர் எப்பொழுது லா இலாஹா இல்லல்லா முகமது ரசூலுல்லா என்கிறதான இந்த கலிமாவை சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறாரோ அப்போ அவர் முஸ்லீம், அவ்வளோதான். அவர் பின்னாடி இது வரைக்கும் என்ன இதில் அழைக்கப்பட்டார், எந்த சமுதாயத்தை சார்ந்தவர், எந்த ஜாதியை சார்ந்தவர், அவர் பணக்காரரா ஏழையா, அவர் எப்படிப்பட்டவர், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அவர் ஒரு முஸ்லீம், அவ்வளவுதான். ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு சகோதரன், அவ்வளவுதான். இங்க எந்த ஒரு ஏற்றத்தாழ்வுகளையும் நம்ம பார்க்க முடியறது இல்லை. உதாரணமா சொல்லணும்னா, ஒரு இஸ்லாமிய தொழுகையை நீங்க பார்க்கும் பொழுது அந்த இடத்துல நீங்க நிறைய நேரங்கள்ல இப்பெல்லாம் ரீல்ஸ்ல இன்ஸ்டாகிராமில் அதில் கூட பார்க்கலாம். ஒரு ராஜா பின்னாடி ஒரு அரசர், சவுதியினுடைய மன்னர் பின்னாடி நின்று தொழுகிறாரு. அந்த பள்ளிவாசலை கிளீன் பண்ற ஒரு துப்புரவாளர் தொழுக வைக்கிறார்.
சாதாரணமான ஒரு நபர் தான் அவர். அங்க வந்து பெருக்கி அந்த மாப் போட்டு அந்த ஃப்ளோரை கிளீன் பண்றதான ஒரு துப்புரவு பணியாளர் தொழுகை நடத்துகிறார். அந்த நாட்டினுடைய ஒரு மன்னராக இருக்கிறவர், அமைச்சராக அவர் பின்னாடி நின்று தொழுகிறார். இது எந்த மதத்திலையும் பார்க்க முடியாது. எந்த ஒரு இடத்துலையும் எந்த ஒரு கூட்டமா இருக்கட்டும், எந்த ஒரு பொதுக்கூட்டமா இருந்தாலும் மத கூட்டமா இருந்தாலும் அந்த இடத்துல நல்ல கௌரவமானவங்களை கண்ணியமானவங்களை தான் முன்னாடி நிறுத்துவாங்க. ஆனால் இஸ்லாமிய மதத்துல, இஸ்லாமிய மத இஸ்லாமிய மார்க்கத்திலே அனைவரையும் சமமா பார்க்கப்படுது. ஒரு துப்புரவு பணியாளராக இருந்தாலும் அவர் தொழுகை நடத்தினா பின்னாடி அவர் நாட்டினுடைய மன்னராகவே இருந்தாலும் நின்று தொழுகிறார். காரணம் என்னன்னா அவர் ஒரு முஸ்லீம், அவ்வளவுதான். அவருடைய தகுதியோ பணமோ பொருளோ, அவர் ஏழையா பணக்காரர் அதெல்லாம் முக்கியம், அவர் முஸ்லீம், அவ்வளவுதான். அவர் என்னை போல அவரும் ஒரு சக மனிதன் என்பதைத்தான் இந்த இஸ்லாம் நமக்கு போதிக்கிறது. இயேசு கிறிஸ்துவும் அதைத்தான் போதித்தார். உங்ககிட்ட நீங்க அன்பு காட்டுறது போல மற்றவங்க கிட்ட அன்பு காட்டணும் அப்படின்னு சொன்னதை சரியாய் பின்பற்றுகிறவர்கள் இன்றைக்கு இஸ்லாமியர்களாய் இருக்கிறார்கள். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, உங்களுடைய வீட்டுல குழம்பு செய்யும் பொழுது, அதாவது சால்னா நீங்க ஏதாவது செய்றீங்க அப்படின்னா அதோடு கூட கொஞ்சம் சேர்த்து சமைக்கணும்னு சொன்னாங்க. ஏன் அப்படின்னா உங்களுடைய அண்டை வீட்டார் பசியோடு இருக்கும் பொழுது நீங்கள் வயிறார உணவு உண்ணக்கூடாதுன்னு சொல்லி இஸ்லாம் நமக்கு சரியான ஒரு காரியத்தை போதிக்கிறது. இதுதான் இயேசு கிறிஸ்து உபதேசம் பண்ணினார், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறணும்னு சொல்லி. நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க பசியோடு இருக்கும் பொழுது நாம் வயிறார சாப்பிடுவது நல்லதல்ல அப்படிங்கிறத இஸ்லாம் நமக்கு போதிக்கிறது. நீங்க சமைக்கும் பொழுது அதோடு சேர்த்து சமைங்க, நீங்க அவங்களுக்கு அதுல கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. இதை வந்து இஸ்லாமியர்கள் செய்கிறார்கள். அடுத்ததா பார்க்கும் பொழுது இன்றைக்கு வேதத்துல வேத வசனம் சொல்லுகிறது, தன்னுடைய சகோதரனை பகைக்கிறவன் மனுஷ கொலைபாதகனாய் இருக்கிறான்னு சொல்லி. இயேசு கிறிஸ்துனுடைய உபதேசம் சொல்லுகிறது, உன் கூட பிறந்த ஒரு சகோதரன் நீங்க பகைச்சிட்டீங்க, அவனோடு அந்த உறவை நீங்க முறிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க கொலையாளிக்கு சமமானவர் என்று சொல்லுகிறது. இஸ்லாம் தெளிவாய் சொல்லுகிறது, உறவுகளை வந்து உடைத்து வாழக்கூடாது என்று சொல்லி. நம்ம உறவுகளை வந்து இணைச்சு வாழணும், உறவுகளை உடைக்கக்கூடாது என்று சொல்லி. இதெல்லாம் இயேசு கிறிஸ்துனுடைய உபதேசங்கள். அதை சரியாய் பின்பற்றுகிறவர்களாக இன்று இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள். அதே போல இன்னொரு வசனத்துல கூட இயேசு கிறிஸ்து மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்துல சொல்லுகிறார், பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதின் கருத்து இன்னதென்று போய் கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி சொல்லுகிறார். பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன். பலி என்று சொல்லும் பொழுது அது வணக்க வழிபாட்டை குறிக்கிறது. இயேசு கிறிஸ்து அங்கிருந்த கூட்டத்தாரை பார்த்து சொல்லுகிறார், உங்களுடைய வணக்க வழிபாட்டை அல்ல, உங்களிடத்துல இரக்கம் உருவாக வேண்டும் என்பதை விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னார். இன்னைக்கு நமக்கு இஸ்லாம் கற்றுக் கொடுக்கிறது, நம்ம ஒரு நம்ம இஸ்லாமியர்களுக்கு மிக முக்கியமான ஒரு கடமை வந்து ஒரு நாளையில ஐந்து வேளையும் பள்ளிவாசல்ல தொழுகை, இமாம் ஜமாத்தை தொழுகணும். தொழுகை என்பது நம்ம மீது கடமையாக்கப்பட்டிருக்கிறது, அதை கட்டாயம் நம்ம செய்தாகணும். ஆனால் நம்ம இப்போ ஃபர்லான தொழுகை நிறைவேற்றும்படியாய் பள்ளிவாசலுக்கு போகிறோம். போகிற வழியிலே ஒரு ஏதாவது அசம்பாவிதம் நடக்கிறது, யாரோ ஒருவர் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார் ஆக்சிடென்ட் ஆகி, இல்லை ஏதோ ஒரு கட்டடம் தீப்பிடித்து எரிகிறது என்று சொன்னால் இஸ்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, உங்களுடைய தொழுகையை விட்டுவிட்டு நீங்கள் அந்த நெருப்பை அணைக்க முயற்சி செய்யணும், அந்த ஆக்சிடென்ட் ஆகியிருக்கிறவருக்கு உதவி செய்ய முற்படணும். இதைத்தான் இயேசு கிறிஸ்து சொன்னார், உங்களுடைய வணக்க வழிபாட்டு பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்று சொல்லி.
இஸ்லாம் எதை கற்றுக் கொடுக்கிறது என்று சொன்னால் மனித நேயத்தை கற்றுக் கொடுக்கிறது. நம்ம சக மனிதனை எப்படி நேசிக்கணும், சக மனிதனிடத்தில் எப்படி அன்பு காட்டணுங்கிறத கற்றுக் கொடுக்கிறது. ஏற்றத்தாழ்வுகளை முற்றிலுமாய் அகற்றிவிட்டது. இன்றைய காலகட்டத்திலே ஒரு சூழ்நிலையில கிறிஸ்தவ இந்தியாவுக்கு வரும் பொழுது அதுல ஜாதி இல்லாமல் இருந்துச்சு, எல்லாரும் கிறிஸ்தவர்கள் என்கிற பார்வையில் பார்க்கப்பட்டுச்சு. அதனால தான் பட்டியலினத்தை சார்ந்த நிறைய பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் இன்றைக்கு இருக்கிற நிலை, நான் ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக ஒரு சர்ச்சில் இருந்திருக்கிறோம், பார்த்துருக்கிறோம். கிறிஸ்தவ சமுதாயத்தில் இருக்கிற சூழ்நிலையை பார்க்கும் பொழுது என்னுடைய நண்பர்கள், நான் என் கூட பைபிள் காலேஜ் படித்தவங்களா இருக்கட்டும், நாங்கள் பாஸ்டர் இதில் ட்ரைனிங்கில் இருந்த போது இருக்கட்டும், பட்டியலினத்தை சார்ந்த பாஸ்டர்ஸை மற்றவங்க மதிக்க மாட்டாங்க. அவங்க சர்ச்சு நடத்துகிற ஏரியாவில் வந்து ஒரு மீட்டிங்னா இவங்க போக மாட்டாங்க. அப்போ இதில் வந்து எப்படி ஒரு இறை இயேசு கிறிஸ்து தெளிவாக சொல்கிறாரு, ஒருவன் என்னிடத்தில் அன்பாக இருந்தால் என்னுடைய கட்டளையை கை கொள்ளணும்னு சொல்லிட்டாரு. ஒரு கிறிஸ்தவ மத போதகராக இருக்கிறவரே ஜாதி பார்க்கக்கூடியவராக இருக்கும் பொழுது அந்த சபையில் எப்படி ஜாதி ஒழியும்? அந்த மார்க்கம் எப்படி சரியாக ஒரு இறை தூதர் கற்றுக் கொடுத்த வழியில போக முடியும்? அப்ப இயேசு கிறிஸ்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் எதை போதிச்சாங்களோ அதன்படி இந்த மனித கூட்டம், இந்த மக்கள் வந்து வழிகேட்டில் போயிட்டாங்க, அதை விட்டு பின்வாங்கி போயிட்டாங்க. ஆனால் இஸ்லாமியர்களானவர்கள், இன்றைக்கு நம்ம இஸ்லாமியர்களாக இருக்கிற நம்ம இயேசு கிறிஸ்துனுடைய உபதேசங்களை பின்பற்றும் பொழுதுதான் முழுமையான முஸ்லீமாக நம்ம வாழ முடியும். இயேசு கிறிஸ்து அப்படிப்பட்ட நல்லுபதேசங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறார். அந்த உபதேசங்கள் முழுமையையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு திருக்குரான் என்கிறதான ஒரு வேதமாக முழுமையாக்கப்பட்டிருக்கிறது. அந்த வேதம் வந்து இதுல சொல்லியிருக்கிறாங்க, இது வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கான வேதம் கிடையாது. இது ஏதோ ஒரு முஸ்லீம் மட்டும்தான் படிக்கக்கூடிய வேதம் இல்லை, இது ஒரு குறிப்பிட்ட மக்கள் மட்டும்தான் படிக்கணும்னு இல்லை, இது அனைவருக்குமான வேதமாக இருக்கிறது. இதுல நம்ம எப்படி வாழ வேண்டும் என்கிறதான வாழ்க்கை வழிமுறைகள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு முஸ்லீமா வாழும்படியா அல்ல, ஒரு மனிதனா நம்ம எப்படி வாழணும், ஒரு மனிதனுடைய தன்மைகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை இந்த குரான் முழுமையாய் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இந்த குரான் முஸ்லீம் அல்லாத சகோதரர்களுக்கு இலவசமாக கொடுக்கப்படுகிறது. இந்த வீடியோவில் கீழே வர்ற நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி இந்த குரானை நீங்கள் இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் அளவில்லாத கிருபையையும் ரகமத்தையும் பொழிந்தருளுவாயா பொழிந்தருளுவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.